ஓம் சரவண பவ. ஆறு முகம். முருகப்பெருமானின் இந்த ஆறு முகங்களும் ஆழமான ஆன்மீக மற்றும் வாழ்க்கை தத்துவங்களை உணர்த்துகின்றன. முதல் முகம் ஞான அறிவை குறிக்கிறது. மனிதன் அறியாமையை நீக்கி ஞான அறிவை பெற வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. இரண்டாவது முகம் கருணை முகம். மற்றவர்களுக்கு அன்பும் கருணையும் காட்ட வேண்டும். எல்லா உயிரினங்களும் சமம் என்ற மனநிலை தோன்ற வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. மூன்றாவது முகம் வீரமுகம். வாழ்க்கையில் வரும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். நம் பயத்தை வெல்வதே உண்மையான வெற்றி என்பதை உணர்த்துகிறது. நான்காவது முகம் ஒழுக்க முகம். நல்ல வழியில் வாழ்வது, தவறுகளை தவிர்ப்பது, கட்டுப்பாடுடைய வாழ்க்கையை நடத்துவது முக்கியம் என்பதை உணர்த்துகிறது. ஐந்தாவது முகம் பொறுமை முகம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் பொறுப்புடன் சமாளிக்க வேண்டும். பொறுமை மனிதனை உயர்த்தும் என்பதே இதன் தத்துவம். ஆறாவது முகம் தெய்வீக உணர்வு. மனிதன் இறைவனை உணர்ந்து உள்ளார்ந்த அமைதியை பெற வேண்டும். ஆன்மீக வளர்ச்சி வாழ்க்கையின் உயர்ந்த இலக்கு என்பதை எடுத்துக்காட்டுகிறது. ஓம் சரவண பவ.